அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பு அவல் வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி சின்ன கப்பில் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். கடலைப்பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துப்போம். கடலைப்பருப்பை வாஷ் பண்ணி லேசாக அது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. மூடி வச்சிடலாம். கடலைப்பருப்பு 2 ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 2 ஹவர்ஸ் ஆகிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இங்கே ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கேன். அதில் வந்து அவலை வந்து நம்ம ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி பெரிய சைஸ் கப்பில் ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். நம்ம சின்ன கப்பில் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்தோம். இது பெரிய கப்பில் ஒரு கப் அவல். நான் வந்து இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் திக் அவல் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவலை வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். லேசாக தண்ணியை மட்டும்தான் தெளிச்சிருக்கோம், ரொம்ப தண்ணி விடலை. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பை சேர்த்து அவலை வந்து நம்ம பிசிறி வைக்க போகிறோம். ரொம்ப அவல் உப்பு தாங்காது, பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்புக்கு நம்ம தனியாக உப்பு போடுவோம். இப்போ அவலுக்கு மட்டும் செப்பரேட்டாக உப்பு போட்டு இந்த அளவுக்கு லேசாக கலந்து வச்சுக்கலாம். அவல் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அவல் 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பு அரைச்சிடலாம். பாருங்கள், நம்ம ஊறின கடலைப்பருப்பை தண்ணி எல்லாத்தையும் ட்ரைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளே சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம தண்ணி விடாமல் தான் இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த கடலைப்பருப்போடு சேர்த்து வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காரத்துக்கு 2 வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற கடலைப்பருப்பை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மட்டும் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம அவலுக்கு உப்பு போட்டு பிசிறி வச்சுருக்கோம். இப்போ இந்த பருப்புக்கு மட்டும்தான் உப்பு போடுறோம். இப்போ இதை வந்து தண்ணி விடாமல் கெட்டியாக கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பருப்பை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி விடலை. பாருங்கள், இந்த அளவுக்கு கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த டிஃபன் நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள், நல்ல வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துடலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வந்து நம்ம ஊற வச்சு அரைச்சனால நான் இதில் கடலைப்பருப்பு சேர்க்கலை. கடுகு உளுத்தம்பருப்பு போதும். கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கடலைப்பருப்பை ஊற வச்சு போட்டிருக்கோம். பருப்பு வந்து கேஸ் ஐட்டமுங்கிறதுனால இந்த மாதிரி இஞ்சி சேர்க்குறது, பருப்போட ஜீரகத்தை போட்டு அரைக்கிறது, பெருங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் நிறையவே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த பருப்பு விழுதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். ஏன்னா இது வந்து நம்ம கலக்க கலக்க உதிரி உதிரியாக வரும். அதனால் அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதனால தான் நம்ம தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தோம். சேர்த்து கலந்துக்கலாம். டைம் ஆக ஆக நல்லா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். கைவிடாத கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு போட்டதுக்கு இப்போவும் பாருங்கள், பருப்பு எவ்வளோ உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. அந்த கொர கொரப்பாக அரைச்சனால அப்படியே இந்த க்ரன்ச்சினஸோட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே அவலை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தோம். உதிரி உதிரியாக சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த அவலை நம்ம இந்த பருப்போடு ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. அவலில் வந்து லேசாக தண்ணியை மட்டும் நம்ம தெளித்து பண்ணாலே போதும். இப்போ இந்த பருப்போடு சேர்த்து அவலையும் கலந்து விட்டுக்கலாம். சாதாரணமாக நம்ம அவல் உப்புமாலாம் பண்ணுவோம், அவல் தோசைலாம் வைப்போம், வெஜிடபிள் போட்டு அவல் உப்புமா பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பருப்பை ஊற போட்டு அவல் உப்புமா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு உசிலி அவல் உப்புமா. பருப்பை வந்து உசிலி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் ஊறின அவலையும் போட்டு பண்ணுறது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடலைப்பருப்பு ஊறுற டைம் தான். கடலைப்பருப்பு 2 ஹவர்ஸ் ஊறிட்டா சட்டு சட்டுன்னு இந்த ரெசிபியை பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அவல் இந்த பருப்போடு சேர்த்து வதங்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அவலை பருப்போடு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் அதை சேர்த்து இறக்க போகிறோம். தேங்காய் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையை தரும். தேங்காயோடு சேர்த்து ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கலந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட அருமையான அவல் பருப்பூசிலி தயாராயாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.